ஹலோ கைஸ், ஸோ TNSTC லேருந்து டிரைவர் கம் கண்டக்டருக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்குண்டான ரிட்டன் எக்ஸாம் எல்லாருமே நல்லபடியாக எழுதியிருந்தீங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கான ரிசல்ட்ஸ் வந்து இப்போ அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு செவன் ஹண்ட்ரட் பேஜஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எல்லாருடைய ரிசல்ட்டுமே வந்து இருக்குது. ஸோ உங்களுடைய மார்க் எவ்வளோ, ஸோ உங்களுடைய name, registration number, application number, so இது எல்லாத்தையுமே கொடுத்து நீங்கள் என்ன கம்யூனிட்டி, ஸோ பார்ட் ஏல நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, பார்ட் பியில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, பார்ட் சியில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க. ஸோ பார்ட் ஏ வந்து ஜஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி, பார்ட் பியும் பார்ட் சியும் தான் நமக்கு கணக்கு. பார்ட் பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ஒரு இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போ அப்ளிகேஷன் இதில் சீரியல் நம்பர் ஒன்னாக இருக்கிறதுல செக் பண்ணோம்னா பார்ட் பியில் வந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி மார்க்கு. ஸோ அந்த டுவெண்ட்டி மார்க்குக்கு வந்து அவங்க டென் மார்க்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ பார்ட் சியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தேர்ட்டி மார்க். ஸோ இந்த தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன் மார்க் வந்து எடுத்திருக்காங்க. ஓவராலாக part B plus part C வந்து சேர்த்து டுவெண்ட்டி எயிட் மார்க் வந்து எடுத்திருக்காங்க. லைக் இப்போ இதில் ஒரு செவன் ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்குது. ஸோ செவன் ஹண்ட்ரட் பேஜஸில் நீங்கள் உங்களுடைய மார்க்கை நீங்கள் உங்களுடைய நான் அப்ளிகேஷன் நம்பரை உட்காந்து ஒரு ஒரு தான் நீங்கள் சர்ச் இது பண்ண முடியாது, தேட முடியாது. இதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை ஜஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் நம்பரை எடுத்துக்கிட்டு பிடிஎஃப் சர்ச் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்க, பிடிஎஃப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா மேலே இந்த மாதிரி சர்ச் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இங்கே வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் இல்லைனா நேம் சர்ச் பண்ணி கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். லைக் இப்போ நான் ஒரு நேம் சஞ்சய்ன்னு நம்மளோட நேமே போடுறேன். இப்போ சஞ்சய்ன்ற நேமில் என்னென்ன இது மொத்தம் சஞ்சய்ன்ற நேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இது வந்திருக்கு. ஸோ இந்த பன்னெண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் எங்கே இருக்குன்றதை கரெக்டாக செக் பண்ணி உங்களுடைய மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிடிஎஃப்கான லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாச்சும் செக் பண்ணுறதை பற்றி டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ரீப்ளை பண்ணுறேன். அண்ட் நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பாய்.